இந்த அமுதா இருந்துட்டு அந்த மாயா கூட வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி கொஞ்ச நாள் வச்சுட்டு இருந்தா. அது மட்டும் இல்லாம இனியாவை அ கடத்துறதுக்காக, தீர்த்து கட்டுறதுக்காக இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உதவியா இருந்துகிட்டு இருந்தா. இந்த ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம இந்த அமுதாவை வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்றதுக்கும் தயாரா இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாழினி இளங்கோ ஒரு வி- விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா தலையிட்டது மட்டும் இல்லாம கொஞ்சம் விட்டிருந்தா யாழினியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் மட்டும் இல்லை, இந்த உலகத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான சம்பவத்தை பண்ணி விட்டுருப்பாங்க. ஆனால் கடைசியில் இனியா மாஸ் என்ட்ரி கொடுத்து யாழினியோட வாழ்க்கையையும் யாழினியோட உயிரையும் வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றி கொடுத்துட்டாங்க. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது இந்த அமுதா செஞ்ச செயல் எல்லாத்துக்குமா சேர்த்து இந்த அமுதாவை வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணி போய் அந்த மாயாவுக்கு பக்கத்துலேயே, அதாவது மாயா கூடவே வந்து பார்த்தீங்கன்னா செல்லில் போட்டால் எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம அதாவது இந்த மாயா இருந்துட்டு நம்ம இனியாவை வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக கொல்லன்னு நினைக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த கொலைகள் எல்லாத்தையுமே எதுக்காக பண்ணாங்க அப்படின்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரிஞ்சு போச்சு. என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்தாலுமே கூட நடந்ததுக்கான உண்மையான எவிடன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேணும். அதுக்காக தான் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக இருந்துட்டு இருக்காரு. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது அடுத்ததா இந்த அமுதாவை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே கிடைக்க ஆரம்பிச்சிருது. அந்த அமுதா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வசமாக சிக்கிக்கிட்டா. அது மட்டும் இல்லாமல் சரி ஓகே வேற யாராச்சும் வந்து பார்த்தீங்கன்னா அமுதாத்தையோட ஃபோன்லேருந்து கூட பண்ணி பேசியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சாலுமே கூட அதுக்கு ஒரு ஆப் வைக்கிறாரு. என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாயாவோட ஃபோன்லேருந்து வீடியோ கால் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அந்த அமுதா கிட்ட பேச ஆரம்பிச்சுறாங்க. அப்போவே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு இதில் எல்லாத்துக்கும் காரணம் அமுதா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நேராக வீட்டுக்கு போன நம்ம விக்ரம் வந்துட்டு அமுதாவை கைது பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஏன்னா எவிடன்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாயா கிட்ட பேசிகிட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் எப்போ இருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் வந்து எவ்வளோ நாளாக பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்றதையும் விக்ரம் செக் பண்ணுறாங்க. அப்படி செக் பண்ணும்போது நம்ம இனியாவை கடத்துனாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு குறிப்பிட்ட டைம்ல இருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா மாயா கிட்ட அமுதாத்தை பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒன்றை கண்டுபிடிச்சிட்டாங்க. இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அமுதாத்தியை சும்மா விடக்கூடாது, அமுதா சித்தியை சும்மா விடக்கூடாது விக்ரம். ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அதாவது யாழினியோட விஷயத்தில் வந்து ரொம்பவே வந்து தப்பு தப்பாக நடந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா யாழினியோட கர்ப்ப விஷயம் வந்து யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ கொண்டு கூட்டிகிட்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா இந்நேரத்துக்கு கண்டுபிடிச்சி சொல்லியிருந்தாங்க அப்படின்னா என் அக்காவை என்னால் உயிரோட பார்த்துருக்க முடியாது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சரியான சந்தர்ப்பம் அந்த வீட்டை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா அமுதா சித்தியை கிளப்புறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஆமாம் இனியா, நானும் அதை தான் யோசித்தேன். இப்போவே நான் கிளம்புறேன். அமுதாவை வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணுறது தான் என்னோட மொதல் வேலை. ஏன்னா இப்படியே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா கடைசியில் யாழினிக்கும் பிரச்சனை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாயாவோட விஷயத்தில் என்ன நடந்துச்சு, எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அமுதாத்தை இதுக்குள்ளே வந்தாங்க, எதுக்காக வந்தாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் இந்த மாயாவை வந்து பர்மனெண்ட்டாக ஜெயிலுக்குள்ளே வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் யோசிக்க ஆரம்பிச்சாரு. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா நேராக போயிட்டு இந்த அமுதாவை கையை பிடிச்சி தர தர தரன்னு வந்து பார்த்தீங்கன்னா இழுத்துட்டு வர ஆரம்பிச்சுறாங்க. இந்த அமுதா வந்து கதறா. ஒரு பக்கம் நல்ல சிவன் வந்துட்டு என் தங்கச்சியவாடா வந்து பார்த்தீங்கன்னா நீ அரெஸ்ட் பண்ணுற அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது கடைசியா விக்ரம் வந்துட்டு ஒரே ஒரு வார்த்தை சொல்றாங்க. நீ பெருமை பெரிய மனுஷன்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறேன். சைலன்ட்டா உட்கார்ந்துட்டு இருங்க. உங்க அரும தங்கச்சி பண்ண விஷயத்த கேட்டீங்க அப்படின்னா, நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா கொன்னு போட்டுருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.